கண்ணதாசன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அன்றைக்கி இருந்த கே வி மகாதேவன் ஆகட்டும், ஜே எம் எஸ் விஸ்வநாதன் ஆகட்டும், சங்கர் கணேஷ் ஆகட்டும், யாராக இருந்தாலும் கவிஞர் யாருன்னு கேட்டாக்கா கண்ணதாசன். அப்போ வந்து எம்எஸ்வி மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்தது, புதியவர்களே அவர் அறிமுகப்படுத்துறதே கிடையாது. பாட்டு பாடுறதுன்னா இப்போ பி சுஷீலா, டி எம் சௌந்தரராஜன். கவிஞர்னாக்கா எடுத்தாக்கா கண்ணதாசன். யாரையுமே அறிமுகப்படுத்தலைன்னும் போது தான் இவங்கெல்லாம் சேர்ந்து வாலியை கொண்டு வந்தாங்க. வாலியை கொண்டு வந்தாக்கா அப்புறம் பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு வைரமுத்து உள்ள வந்தார்.
கண்ணதாசன் அவர்கள் மது போதைக்கு ரொம்ப அடிமையானவர்ன்ற மாதிரி சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
எல்லாரும் தான் இப்போ பாரதியார் வந்து பாரதியாருடைய மரணத்துக்கு என்ன காரணம் நினைச்சிங்க? நிறைய போதை பழக்கம் இருந்தது.
ஓகே, கண்ணதாசன் அவர்கள் நிறைய பாட்டுகள் எழுதியிருக்காரு, புகழின் உச்சியிலும் இருந்திருக்காரு. ஆனால் அந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா அவர் வறுமையில் தான் இருந்ததாக சொல்லப்படுது.
வறுமையெல்லாம் கிடையாது, வறுமையே கிடையாது.
வறுமையில் இல்லையா? ஓகே, அவர் வாழ்க்கை எப்படி இருந்தது?
அவர் பெரிய பணக்கார குடும்பங்க. கோடம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருந்த இடமெல்லாம் வந்து அந்த இவங்க கண்ணதாசன் குடும்பத்தை சேர்ந்த நிலங்கள். நாங்கெல்லாம் போயிருக்கிறோம்.
இப்போ மிகப்பெரிய பணக்காரராக இருந்திருக்காங்க.
பெரிய பணக்காரர் அண்ணா நகரே அவங்க கொடுத்த நிலத்தை வச்சு தான் இதான்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிஸ்டுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். திரு கவிஞர் கண்ணதாசன் அவருடைய பிறந்தநாள். அவர் வந்து ஒரு காலத்தில் க கொடிகட்டி பறந்தாருன்னே சொல்லலாம். அவர் லிரிக்ஸில் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அவர் கூட பயணிச்சிருக்கீங்க. அவருடைய ஆளுமை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
நல்ல திரையிசை கவிஞர், அற்புதமான திரையிசை கவிஞர். அதாவது சினிமாவுக்கு பாட்டு எழுதுறதுக்கு அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் அந்த அளவுக்கு அவர் அவருக்கு கிடைச்ச புகழ் மாதிரி வேறு யாருக்குமே கிடைக்கல. அவரோட ஒரு அற்புதமான பாடல்கள் எழுதுறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவருடைய தத்துவ பாடல்கள் அவருடைய கவிதை வரிகளுக்கு இணையாக யாருமே எழுத முடியாது. அவருக்கு கண்ணதாசனுடைய ஜாதகம் நல்லா இருந்தது. அவர் அல்பாயுசில் போய் சேர்ந்தார். சேர்ந்த சேர்ந்தபோது க கண்ணதாசன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அன்றைக்கி இருந்த கே வி மகாதேவன் ஆகட்டும், ஜே எம் எஸ் விஸ்வநாதன் ஆகட்டும், சங்கர் கணேஷ் ஆகட்டும், யாராக இருந்தாலும் கவிஞர் யாருன்னு கேட்டாக்கா கண்ணதாசன். அப்போ வந்து எம்எஸ்வி மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்தது, புதியவர்களே அவர் அறிமுகப்படுத்துறதே கிடையாது. பாட்டு பாடுறதுன்னா இப்போ பி சுஷீலா, டி எம் சௌந்தரராஜன், இல்லாட்டி சீர்காழி கோவிந்தராஜன். கவிஞர்னாக்கா எடுத்தாக்கா கண்ணதாசன். யாரையுமே அறிமுகப்படுத்தலைன்னும் போது தான் இவங்கெல்லாம் சேர்ந்து வாலியை கொண்டு வந்தாங்க. வாலியை கொண்டு வந்தாங்க. அப்புறம் பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு வைரமுத்து உள்ள வந்தார். வைரமுத்து வர்றவர்கள் இவங்களை சினிமா கவிதைங்கிறது இவரை சுற்றி தான் இருந்தது. ஆனால் வைரமுத்து வரும்போது கண்ணதாசன் ஏறத்தாழ கா காலமாயிட்டார். மூன்றாம் பிறை படத்துக்கு பிறகுமே அவர் காலமாயிட்டார். அவர் இல்லாமல் போயிட்டார். அவர் இருந்தவரையிலும் கண்ணதாசன் வந்து ஒரு பெரிய சி திரையிசை கவிஞர். இலக்கியம் படித்தார்னு நான் சொல்ல மாட்டேன், திரையிசை கவிஞர், அற்புதமான திரையிசை கவிஞர்.
கண்ணதாசன் அவர்கள் மது போதைக்கு ரொம்ப அடிமையானவர்ன்ற மாதிரி சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
எல்லாரும் தான் இப்போ பாரதியார் வந்து பாரதியாருடைய மரணத்துக்கு என்ன காரணம் நினைச்சிங்க? நிறைய போதை பழக்கம் இருந்தது. போதை பழக்கம் இருந்தது. அந்த போதை இதை இது போட்டுக்கிட்டதுனால தான் அவர் குடல் கட்டுச்சு. குடல் கட்டு அதில் தான் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆகிட்டப்போ போயிட்ட போது தான் அவர் வந்து கோ கோயில் யானைக்கு வந்து இது பண்ணுவோம், மா அந்த யானை முட்டி கீழே விழுந்து அதனால் இறந்து போனார். அப்படி இறக்கல அவர். அவர் போதை பழக்கத்தினால அவர் உடல்நிலை சீர்கட்டதுனால தான் அவர் இறந்தார். எல்லாருமே க கண்ணதாசனை பற்றி சவுந்தரா கைலாசம் ஒரு வரி சொன்னாங்க, தள்ளாடும் போதையிலும் கவிபாடும் மேதை அவன்னாங்க. அதுக்கு அவருக்கு அதை அதை வந்து ஓப்பனாக சொன்னார் அவர். நான் குடிப்பேன் அப்படின்னாரு. அவர் குடிச்சு தான் இது பண்ணுவார். பல சமயங்களில் கொஞ்சம் லேசாக இது பண்ணிட்டு தான் கவிதையை எழுதுவார்.
ஓகே, எனக்கு கேள்வியும் அதுவாக தான் இருக்குது. அவர் வந்து ஒரு லிரிக்ஸ் எழுதானா அதை அனுபவிச்சு தான் எழுதுவார்ன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அது குடிபோதையும் அந்த கணக்கில் தான் வரும்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஓகே.
குடிபோதையை பற்றி தப்பாகவும் பேச எழுதியிருக்காரு, ரைட்டாகவும் எழுதியிருக்காரு, தப்பாகவும் எழுதியிருக்காரு. நா நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்று ராத்திரி மொத்தம் ஊற்றிக்கிறேன் போட்டுக்கடி கொஞ்சம் அப்படின்னு எழுதினார் நீதிங்கிற படத்தில். மதுவை ப்ரமோட் பண்ணி இது பண்ணார். அதாவது குடிகாரம் பேச்சுங்கிறது நாளையிலேருந்து தான் குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு குடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்கிறது அது அதில் வந்து உண்மை தான். மாதிரி ப பல விஷயங்கள். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒமர் கயாமனுடைய பாட்டெல்லாம் அப்படியே தமிழாக்குனார். Under the willow tree with with a cup of wine and a girl அப்படின்னு அந்த பாட்டு அப்படியே அது அப்படியே இது அதை வந்து அந்த காலத்தில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து வெயிற்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்று உண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலந்து பாட நீ உண்டுன்னு அவர் அதே உமர் கயாம் பாட்டை எப்படி எழுதினார். அதே கண்ணதாசன் எழுதும்போது ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் உயிர் துடிப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்புன்னு அதே வரிகளை அதே உமர் கயாம் வரிகளை எப்படி எழுதினார். தேசிக விநாயகம் பிள்ளைக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை, அதாவது கம்பன் கையில் கம்பன் கவி உண்டுன்னு எழுதிவிட்டார். இவர் கோப்பையில் என் குடியிருப்புன்னு எழுதினார். அது மாதிரி அவர் அதை வந்து மறைச்சு அவர் எழுதவும் இல்லை. இப்போ பெண்கள் விஷயத்தையும் அவர் வெளிப்படையாகவே தான் பேசினார். பல தவறுகள் பண்ணேங்கிறதெல்லாம் அவர் சொன்னார் சொன்னார். அது அந்த வகையில் அவர் வந்து வெளிப்படையான பல விஷயங்கள் அவர் சொன்னார், பல விஷயங்கள் சொன்னார். அவர் அற்புதமான சினிமா கவிஞர், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த கர்ணன் படத்தில் வந்து கர்ணனுடைய வள்ளல் தன்மை பற்றி இது பண்ணு, மழை கொடுக்கும் குடையும் ஒரு மூன்று மாதம், பசு கொடுக்கும் குடையும் ஒரு ஆறு மாதம், பார்த்திபனாம் கண்ணனுக்கோ நாளும் மாதம், ஆயிரம் கரங்கள் நீட்டி தருவாயே போற்றின்னு அந்த பாட்டெல்லாம் கண்ணுக்கு குலம் எது, கருவ க கவிதைக்கு நிறம் எது, அந்த அதெல்லாம் இரவும் நிலவும் விடியட்டுமே, அந்த பாடல்கள்லாம் அற்புதமான பாடல்கள், அற்புதமான பாடல்கள். இப்போ நிறைய பாடல்களை சொல்லிட்டு போகலாம், எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். மலர்ந்து மலராத பாதி மலர் போல, நதியில் விளையாடி கொடியில் திலை தலை செய்வி, நடந்த இளம் தென்றலே, இதெல்லாம் ஒரு அற்புதமான கவிதை.
நீங்களும் கண்ணதாசன் அவர்களும் ஒன்றாக பயணித்திருக்கீங்க
ஒன்றாக பயன் தெரியல, தொழில் முறையில் வந்து எங்கள் அண்ணனோட அவர் ஒன்றா இருந்தார்.
தொழில் முறையில்.
ஆமாம், ரெண்டு பேரும்.
உங்க நீங்கள் இருக்கும்போது அவர் பாட்டு எழுதியிருக்காரா?
அவர் சினிமாவில் பிரபலமாக இருக்கும்போது தான் எங்கள் கூட பழகிட்டு இருந்தார்.
ஓகே, உங்களை வச்சுக்கிட்டே பாட்டு எழுதியிருக்காரா உங்க கண் முன்னாடி?
ஆனால் நான் அந்த இதுக்கெல்லாம் நான் போனதில்லை.
அந்த மாதிரி கேட்குறேன்.
அந்த அந்த க அந்த பாட்டு எழுதுகிற இடத்துக்கு நான் போனதே வந்து ஒரே ஒரு தடவை தான் நான் போயிருக்கிறேன்.
போனதில்லை. ம்
இளையராஜா இசையமைச்சு ஒரு படத்துக்கு பாட்டு எழுதும்போது என்னுடைய நண்பர் தயாரித்த படம், அதுக்கு அந்த பாட்டு எழுதும்போது கூப்பிட்டாங்கன்னு கூட போயிருந்தேன்.
ம் ம்
அன்றைக்கி தான் நான் முதல் முறையாக ஒரு சினிமாவுக்கு பாட்டு எழுதுறது இளையராஜா இசையமைப்பு, கங்கை அமரன் இது க- கவிதை எழுதியிருந்தார்.
ம் ம்.
அதை பாடினது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் பாடினார்.
ம்.
அப்போ தான் நான் அங்கே போய் ஃபஸ்ட்டு டைம் நான் ரெக்கார்டிங் பார்த்தது. அது எப்படி அந்த வரிகள்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல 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 வருது.
ஓகே. ம்.
சொல்ல சொல்ல அவங்க தந்தன தன தன தான தன அது மங்கை நேரம் வரும், புது தாளம் வரும் அப்படின்னு அந்த பாட்டு வருது. அது கவிதை எழுத தெரிஞ்சவங்களுக்கு தான் வரும்.
ம்.
இப்போ என்னையெல்லாம் கூப்பிட்டு எழுதுனா நடக்காது. அந்த சந்தத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அது அப்போ அந்த வறுமை நிறம் சிகப்பு படத்தில் அதை காட்டுவாங்க.
ம்.
அதில் வந்து கண்ணதாசன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. விஸ்வநாதன் மேலேயும் கே மகாதேவன் மேலேயும் வந்து புது கவிஞர்களே அறிமுகப்படுத்தினேங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது தான் அவங்க வந்து வாலியை கொண்டு வந்தாங்க. வாலியை கொண்டு வந்தாங்க. கண்ணதாசன் ஏறத்தாழ வெளியே போன நேரத்தில் தான் வைரமுத்து உள்ள வந்தார்.
ஓகே. கண்ணதாசன் அவர்கள் அ, நிறைய பாட்டுகள் எழுதியிருக்காரு, புகழின் உச்சியிலும் இருந்திருக்காரு. ஆனா அந்த டைம்லயும் பார்த்தீங்கன்னா அவர் வறுமையில் தான் இருந்ததா சொல்லப்படுது.
வறுமையெல்லாம் கிடையாது, வறுமையே கிடையாது.
வறுமையில் இல்லையா? ஓகே. அவர் வாழ்க்கை எப்படி இருந்தது?
அவர் பெரிய பணக்கார குடும்பங்க, பெரிய பெரிய பணக்காரர்.
ஓகே.
அதாவது கண்ணதாசன் குடும்பத்துக்கு என்ன ஒரு இது பெரிய இதுன்னா, தமிழ்நாட்டினுடைய ப பெரிய பணக்கார சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்.
ம். ம்.
அந்த அவங்களுக்கு பேரே தனவணிகர்கள், வட்டிக்கு கடன் கொடுக்குற இவங்க தனவணிகர்கள்.
ம். ம்.
பர்மாவிலையும் சிங்கப்பூர்லேயும் போய் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு இன்றைக்கும் நீங்கள் காரைக்குடிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு பங்களாவும் ஒரு தெரு மாதிரி இருக்கும். இந்த தெருவில் ஆரம்பித்து அடுத்த தெருவுக்கு போவோம். திராவிட இயக்கங்கள் வந்து அடித்தட்டு மக்களுக்காக ஆரம்பித்த கட்சி. அன்னைக்கு இருந்து காங்கிரஸுகளில் தான் அவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அடித்தட்டு மக்களுக்காக, வறுமையில் வாடுகிற மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கத்தில் வந்து சேர்ந்தவங்கங்கிற முறையில் இவர் ஒருத்தர் பிரபல இயக்குனர் எஸ்பி முத்துராமன், அவங்க தந்தையார் சுப்பையா, அவங்கெல்லாம் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவங்க. அவங்கெல்லாம் எப்படி இந்த இன இதுக்கு வந்தாங்க? சுப்பையாவெல்லாம் வந்து தீவிரமான காங்கிரஸ், இது இது திராவிட இயக்கத்தை க கலைஞரோட வந்து கள்ளக்குடி போராட்டத்தில் வந்து தலை வச்சு படுத்தவர் அவர். ரயிலில் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தவர் சுப்பையா. அவருடைய மகன் தான் எஸ்பி முத்துராம, சுப வீரபாண்டியன். அந்த மாதிரி அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் பெரிய ப பெரும்பகுதி அண்ணா நகர் வந்து அவங்க அவங்க விட்டு கொடுத்த இடத்துல தான் அண்ணா நகர் உருவாச்சு. அவங்க விட்டு கொடுத்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து இப்போ கோடம்பாக்கத்தில் பல கட்டடங்கள்லாம் இருக்கிற இடமெல்லாம் வந்து அவங்களுடைய இடங்கள் தான். கோடம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருந்த இடமெல்லாம் வந்து அந்த இவங்க கண்ணதாசன் குடும்பத்தை சேர்ந்த நிலங்கள். நாங்கள்லாம் போயிருக்கிறோம்.
இப்போ மிகப்பெரிய பணக்காரராக இருந்திருக்காங்க.
பெரிய பணக்காரர் அண்ணா நகரே அவங்க கொடுத்த நிலத்தை வச்சு தான் இதான. அந்த அளவுக்கு பணக்காரருங்க அவங்க. வறுமையில் அவங்கெல்லாம் வாடலை. மூணு குடும்பம் அவருக்கு இருந்து மூணு குடும்பத்தையும் நல்லா வசதியாக தான் வச்சுட்டு போனார். நல்லா வசதியாக வச்சுட்டு போனார். எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு போனார். நிறைய குழந்தைகள் அத்தனை பற்றியும் செட்டில் பண்ணிட்டு தான் போனார்.
கண்ணதாசன் அவர்கள் அ, கடைசி காலத்துல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சிகிச்சையில் இருக்கும்போது இறந்ததா சொல்லப்பட்டது. அவர் கடைசி காலம் எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தார் அவர்?
அவருக்கு ஹெல்த்து போ போயிடுச்சு. ஹெல்த்து போயிடுச்சு, படுத்துட்டார். படுத்துட்ட போது இந்த அமெரிக்காவில் இருக்கிற தமிழ் சங்கத்தில் அவங்க வந்து ஒரு ப நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாங்க. அவருக்கு எவ்வளோ சொன்னாங்க, போகாதீங்கன்னு எவ்வளோ சொன்னாங்க, கேட்கல. அவருடைய அண்ணன் ஏஎல் சீனிவாசன்கிட்ட போய் சொன்னாங்க, இல்லைங்க அவருக்கு ஹெல்த்து சரியா இல்லை. அன்றைக்கி அவர் ஜோசியம் நேராக பார்ப்பாங்க. அவர் ஜோதிடர்களும் சொன்னாங்க, நல்லா இல்லை, டைம் சரியா இல்லை, போவேணான்னு. எதையும் கேட்காம போனார். அங்கே போனவொன்னே படுத்தார், அங்கேயே இறந்துட்டார். ஹெல்த் வைஸ் அவர் பாதிக்கப்பட்டு ஐம்பத்தி அஞ்சு வயசு தான். அவங்க குடும்பமே ஐம்பத்தஞ்சு வயசை தாண்ட தாண்டாமல் தான் எல்லாருமே போனாங்க. அவங்களுடைய வாரிசுகளை நிறைய பேர், கண்ணதாசனுடைய மகன் சினிமாவில் நடித்த ஒரு ப தம்பி நடித்தது. அந்த பையன் வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுலேயே இறந்து போச்சு. முப்பத்தஞ்சு வயசு கூட வரல. சினிமா ரெண்டு படங்களில் ஹீரோவாக நடித்து அது அப்படியே இறந்து போயிடுச்சு. அது மாதிரி அவங்க கொஞ்சம் ஆயுள் குறைவான ஒரு சமூகமாகும்.
யூஸ்வலாக கண்ணதாசன் அவர்களுக்கு பெண்கள் ரசிகர்கள் வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. பெண்கள் அதிகமாக இருப்பாங்களா, ஆண்கள் அதிகமாக இருப்பாங்களா ரசிகர்களா?
ஒரு சினிமா கவிஞன் வரும்போது பெண்களும் வரத்தான் செய்வாங்க, ஆண்களும் வரத்தான் செய்வாங்க. சில காதல் வரிகளை பற்றி பேசும்போது கண்ணதாசனுடைய வரிகளை பற்றி பேசித்தான். இப்போ நான் காலேஜில் படிக்கும்போது நாங்கள் பலே பாண்டியா படத்தில் ஒரு பாட்டு வரும், நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய், உன் சம்மதம் கேட்டேன் நீ தலை குனிந்தாயோ அப்படிங்கிற ஒரு பாட்டு. நாங்கள் என்னுடைய ரூம் வந்து லேடிஸ் ஹாஸ்டல் பக்கத்தில் இருக்கும். அங்கே வெளில நின்றுட்டுருப்பேன். இந்த லேடிஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி அங்கே ஹாஸ்டலில் கிராஸ் பண்ணி அப்படியே ஹாஸ்பிட்டல் வழியாக க ஸ்டான்லி காலேஜுக்கு போவாங்க. அந்த போகும்போது அங்கே நின்றுக்கிட்டு எங்கள் வேலை என்னென்னா, எல்லா பொண்ணும் ஹாஸ்டல்லேருந்து போகிற பொண்ணுங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு தான் கடைசியாக தான் நாங்கள் காலேஜுக்கு போவோம். அப்போ இந்த பாட்டை பாடுவோம், நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய், உன் சம்மதம் கேட்டேன் நீ தலை குனிந்தாயோன்னு. அதில் சில சமயங்களில் சில பெண்கள் வந்து வரும், சம்மதம் கேட்கறது ஒழுங்காக கேளு, கேட்டல்ல உனக்கு தைரியம் இருக்குதான்னு. அன்றைக்கி கூட அந்த பொண்ணை பார்த்தா பாட மாட்டோம். இதே மாதிரி கண்ணதாசனுடைய பாடல்கள்லாம் நிறையா இருக்குது. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் தோணியாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. இதெல்லாம் வந்து எங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிற பாடல்களாக அன்றைக்கி இருந்தது.
உங்களுக்கு ரொம்ப பிடித்த வரிகள்னா எதை சொல்லுவீங்க?
அது நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
எவ்வளோ இருக்குது, பால் இருக்கும், பழம் இருக்கும்.
ம் ம்
அது அத்தான் என்னத்தான், கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா அப்படிங்கிற வரிகளை வச்சு அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அடி, அந்த பாட்டு டியூன் வைஸ் விஸ்வநாதனுடைய விஸ்வரூபத்து, அதில் பிக்சரைசேஷன், அந்த பாட்டு சுசீலா பாடின விதம் இன்றைக்கும் எப்படி அந்த காற்றினிலே வரும் கீதம் வந்து எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு சாகாவரம் பெற்ற பாட்டுன்னு சொல்லுவோமோ, அது மாதிரி இந்த அத்தான் என்னத்தான் பாட்டு பி சுசீலாவுக்கு, எம் எஸ் விஸ்வநாதனுக்கு, கண்ணதாசனுக்கு, அந்த காட்சியை படம் பிடித்த பீம்சிங்க்கு, அதை பா அந்த படத்தில் பாடி நடித்த தேவிகாவுக்கு, அந்த இடத்துல ரியாக்ட் பண்ண சிவாஜி கணேசனுக்கு, அத்தனை பேர்த்துக்கும் அது ஒரு சாகாவரம் பெற்ற பாடல்.
ம்
அவ்வளோ அற்புதமான பாட்டு, மறக்க முடியாத பாட்டு. அதே மாதிரி நானே ராஜான்ற ஒரு படத்தில் ஒரு பாட்டு உண்டு.
மந்தமாருதும் தவளும் தென்றல் வானிலே திகழும் இந்த வேளையே ஏகாந்த வேளை இன்பமே, வந்து வந்து வீசும் தென்றல் மனத்திற்கு ஏதும் இடை ஈடே இல்லை, செந்தமிழ் பொன்னை போல சிரிக்கின்ற சிரிக்கிறாளே இந்த தென்னம்பாளை, கருத்தை கொள்ளை கொண்டாய் வாழ்விலே நாளும் கருத்தை கொள்ளை. அந்த பாட்டெல்லாம் எவ்வளவோ எவ்வளவோ பாடல்களை சொல்லலாம், எவ்வளவோ பாடல்கள்.
நிறைய பாட்டு நமக்கு. ஓகே.
உல்லாசம் தேடும் எல்லோரும் ஒரு நாள் சொல்லாமல் போவார் அல்லாவிடம், அவர் அன்றாடம் தேடும் சொன்ன துன்பங்களாலே பின்னோர்கள் சந்தோஷம் கொண்டாடுவார் அப்படின்னு சொல்லி தெனாலிராமனில் ஒரு பாட்டு கண்டசாலா பாட்டு, அற்புதமான பாட்டு. நிறையா பாடல்கள் இருக்குது, எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம்.
இனி வரும் காலங்களில் இன்னொரு கண்ணதாசன் அவர்கள் பிறக்க வாய்ப்பு இருக்கா?
கண்ணதாசன்கள் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்ணதாசன்கள் போய் இல்லாமல் போயிட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி எழுதின பா மருதகாசியெல்லாம் எழுதாத பாட்டாக எழுதிவிட்டார். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டை உழுது போடு சின்ன கண்ணு, நான் பயிரை நல்லா அரைஞ்சு போடு, இன்னொரு நூறு பாட்டு இருக்குதுங்க. ஏர்முனைக்கு நேர் எதுவுமே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை, வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, தலை வணங்கி சும்மா பார்க்கிறியே தரையின் பர்க்கமா, உன்னை வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் வீட்டுக்கு வர காத்திருக்கும் நீ என் சொத்தம்மா. பயிர் விளைஞ்சு க முத்தி கிடக்கிறத வந்து மருதகாசி எழுதின பாட்டு. அது மாதிரி எவ்வளவோ இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அது அதெல்லாம் திரையிசை பாடல்கள்லாம் வந்து நமக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வரிகள்லாம் இருக்குது. அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினிலே இருக்கையிலே எனக்கு, மருதகாசி எழுதுனது. நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த ஏழைகளின் வாழ்வு முன்னேறன்னு புலவர் புலமைப்பித்தன் பாட்டு. அழகிய தமிழ் மகள் இவள் அது அப்படிங்கிற பாட்டு புலமைப்பித்தன் எழுதின பாட்டு. எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே, புலமைப்பித்தன் எழுதுனது. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் விளம்பரத்துக்கு வரல. நீங்கள் அதிகப்படியான பா சினிமா பாடல்களை எழுதுனதுனால இவருக்கு.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.